மிக கனமழை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் அதிக அளவில் நமக்கு பதிவாக போகுது. இது எல்லாமே நமக்கு ஒரு ஆரம்பமாக பார்க்கப்படுது. ஏன்னா ஒரு பருவமழை அப்படிங்கிறது தொடங்குறதுக்கு முன்னாடியே கடுமையான மழை பொழிவு நிறைய மாவட்டத்தில் நம்ம சந்திக்க போகிறோம். அதில் ஏற்கனவே நம்ம கடந்த வானிலை அறிவிப்புகளை உங்களுக்கு தேதிகள் எல்லாமே நம்ம முழுமையாக சொல்லியிருந்தோம். ஒருவேளை நீங்கள் யாராச்சும் பார்க்கல அப்படின்னா நேற்றைய தினங்களில் கொடுத்த வானிலை அறிவிப்புகளை நீங்கள் கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். அதில் நம்ம தேதிகள் வாரியாக எந்தெந்த தேதிகளில் மிக கனமழை இருக்கும், எந்தெந்த தேதிகளில் வடகிழக்கு பருவமழை தொடங்கும் அப்படிங்கிற தகவலை முழுமையாக நம்ம கொடுத்திருந்தோம். இன்றைக்கு நம்ம மிக முக்கியமாக பார்க்கக்கூடியது எந்த மாவட்டங்கள் அதிக அளவில் நமக்கு சென்டிமீட்டர் என்று சொல்லக்கூடிய அந்த மழை அளவு அதிகமாக பதிவாகும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். தயவு செய்து கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. துல்லியமான வானிலை அறிக்கை ஒவ்வொரு நாளும் அறிவிக்கப்பட்டு வருது. அது மட்டும் இல்லாமல் நண்பர்களுக்கு தெரியப்படுத்த நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ணாதவங்க வேகமாக லைக் பண்ணி பாருங்கள். அதிக அளவு, அதாவது மழை அளவில் அதிகமாக பெய்யக்கூடிய மாவட்டங்கள் அப்படின்னா டெல்டா மாவட்டங்கள் உட்பட இந்த மழையில நமக்கு சிக்க போகுதுங்க. கிட்டத்தட்ட நமக்கு ஒரு 5 முதல் 7 நாட்களுக்கு இடைவிடாமல் ஒரு மழை பொழிவு தொடர்ச்சியாக மிக கனமழை அப்படிங்கிறது பதிவாகிறதுனால தாழ்வான பகுதிகளில் கடுமையான மழைநீர் பொறுத்த வரைக்கும் சூழ்ந்து காணப்படும். டெல்டா மாவட்டங்கள் உட்பட இந்த மழை பொழிவில் அதிகமாக இருக்கும். முதலாவதாக நம்ம கடலோர மாவட்டங்களையும் டெல்டா மாவட்டங்களையும் பார்க்கலாம். டெல்டா மாவட்டங்களான திருச்சி, தஞ்சாவூர், திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை, அதுக்கப்புறம் நாகை, மயிலாடுதுறை போன்ற மாவட்டங்கள் எல்லாமே இந்த டெல்டா பகுதிகள் முழுவதுமாகவே கனம் முதல் மிக கனமழை அப்படிங்கிறது பெய்யும். இன்றைக்கே பெய்யுமாங்க அப்படின்னா இன்றைக்கு மழை வாய்ப்பு சற்று குறைவாக இருக்குது. பகுதியான ஒரு மிதமான மழையாக இருக்கும். அக்டோபர் 5லிருந்து இந்த மழையினுடைய தீவிரம் கடுமையாக ஆரம்பித்து அதுக்கப்புறம் திருச்சிராப்பள்ளி, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், அரியலூர், பெரம்பலூர் உள்ளிட்ட டெல்டா பகுதிகள் முழுவதுமாக புதுக்கோட்டை போன்ற மாவட்டங்களிலும் கனமழையானது தீவிரமாக இருக்கும். மயிலாடுதுறை உள்ளிட்ட பகுதிகளிலும் பலத்த மழையானது வெளுத்து வாங்கி விட்டுரும். ஆனால் அது வரைக்கும் உங்களுக்கு வெயிலுடைய தாக்கம் பகல் நேரங்களில் அதிகமாக தாங்க இருக்கும். ஏன்னா பகல் நேர வெப்பநிலை குறைய வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தீங்க. பகல் நேர வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் குறைய வாய்ப்பு கிடையாது. பகல் நேர வெப்பநிலை சற்று அதிகமாகவே தான் இருக்கும். ஆனால் இதை பார்த்து மழை அவ்வளவுதான், மழை வராது அப்படின்னு சொல்லி ஏமாந்துடாதீங்க. ஏன்னா நமக்கு வரக்கூடிய வெள்ளிக்கிழமையிலிருந்தே நமக்கு மழை பொழிவுங்கிறது கணிசமாக அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். சென்னை பொறுத்தவரை மாடரேட் ரெயின்ஃபால், அதாவது அந்த மிதமான மழை பொழிவு அப்படிங்கிறது நமக்கு தொடர்ந்து பதிவாக வாய்ப்பு இருக்குது. மற்ற மாவட்டங்களில் அதிகளவு மழை இருக்கும். இப்போ திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், தஞ்சாவூர், திருச்சி இது போன்ற இந்த பகுதிகளுக்கெல்லாம் நமக்கு கன முதல் மிக கனமழைங்கிறது சற்று அதிகமாகவே இருக்கும். சென்னை பொறுத்தவரை நமக்கு மிதமான மழையானது தொடர்ந்து பதிவாக வாய்ப்பு. ஓரிரு இடங்களில் கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம் சென்னை பொறுத்த வரைக்கும்.
அடுத்ததாக நம்ம டெல்டா மாவட்டங்கள் பற்றி பார்த்தோம். இந்த கடலோர மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் மழை அளவு பொறுத்தவரை நமக்கு வந்து ஒரு 8 முதல் 10 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் வரும் நாட்களில் பதிவாகும். டெல்டா மாவட்டங்களில் 10 முதல் 13 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் எதிர்பார்க்கப்படுது. அந்த கனம் முதல் மிக கனமழைங்கிறது தான் நிறைய பகுதிகளில் வந்து பதிவாக ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா வட தமிழக உள் மாவட்டங்களில் மழை வாய்ப்புகள் பற்றியும், அதுக்கப்புறம் தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சியிலையும் மழை வாய்ப்புகள் பற்றி நம்ம பார்க்கலாம். உள் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் இந்த சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு இந்த பகுதிகள், இந்த சேலம் மாவட்டங்களை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகள், கரூர், நாமக்கல், ஈரோடு, திருப்பூர் இந்த பகுதிகள் எல்லாமே இந்த உள் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய இந்த பகுதிகளில் பெரும்பாலான இடங்களில் நமக்கு மழை தீவிரம் வந்து அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். நமக்கு நாளைக்கு வரைக்கும், நாளை மற்றும் நாளை மறுநாள் வரைக்கும் பகுதியான மழை பொழிவாக இருக்கும். சில இடத்துல மழை வந்து மிதமான மழை கிடைச்சிருக்கும். ஆனால் சில இடத்துல மழை வந்து பார்த்தீங்க அப்படின்னா மழை வந்திருக்காது. இப்படிப்பட்ட ஒரு பகுதியான மழை எல்லாமே நமக்கு முடிவுக்கு வந்து அதுக்கப்புறம் நமக்கு மிக கனமழை அப்படிங்கிறது புரட்டி போட ஆரம்பிக்கும். கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி போன்ற கடலோர மற்றும் கடலொட்டிய பகுதிகள், அப்புறம் வட தமிழக உள் மாவட்டங்கள், கிருஷ்ணகிரி, தருமபுரி போன்ற உள் மாவட்டங்களிலும் கனமழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும். இப்போ எப்படி நம்ம சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரத்தில் நல்ல ஒரு மழை தீவிரம் வந்து அதிகமாக இருக்குமோ அதே போலதான் உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரியிலும் கனமழையானது அதிகரிக்கும். இன்றைக்கும் நாளைக்கும் மழை பெரிதளவில் நமக்கு வந்து பதிவாகாது, மிதமான மழையாக இருக்கும். அதுக்கப்புறம் வரக்கூடிய நாட்கள் அந்த மிக கனமழைங்கிறது ரொம்ப தீவிரமாக ஆரம்பிச்சிடும். ஆகவே எல்லா மாவட்டங்களிலும் எல்லா பகுதிகளிலும் கனமழை இருக்குது அப்படிங்கிறதுனால தான் நீங்கள் எச்சரிக்கையாக இருங்க அப்படிங்கிற தகவலை முன்கூட்டியே நம்ம வந்து சொல்லிகிட்டு இருக்கோம். இப்போ வந்து நாளைக்கு வந்து மழை வரப்போகிறது அல்லது ஒரு 3 மணி நேரத்தில் மழை வரப்போகுது அப்படின்னு சொல்லி அவசர அவசரமாக சொல்கிறதுனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. நம்ம வந்து நீண்ட நாட்களாக நம்ம தேதிகள் குறிப்பிட்டு இந்த தேதியில் மழை வரும் அப்படிங்கிறத மிக தெளிவாக நம்ம சொல்லிடுறோம். ஆகவே நமக்கு வந்து 3 மணி நேரத்துக்கு முன்பதாகவோ அல்லது ஒரு நாள் முன்பதாகவோ சொல்கிறதுனால நமக்கு வந்து அந்த அளவுக்கு நம்ம வந்து முன்னெச்சரிக்கை ஆக முடியாது. அதனால தான் உங்களுக்கு பல நாட்களாக இந்த தேதிகள் எல்லாமே நம்ம வந்து சொல்லிகிட்டே இருக்கிறோம். அக்டோபரில் மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கும், நவம்பரில் எப்படி இருக்கும், எந்தெந்த தேதிகளை நமக்கு மழை தீவிரம் இருக்கும் அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாருமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. அடுத்ததாக தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் முழுவதுமாகவே கனமழையானது ரொம்ப தீவிரமாக பதிவாக ஆரம்பிச்சிடும். இதுவரைக்கும் எந்தெந்த மாவட்டத்தில் சரிவர மழை இல்லையோ எல்லா மாவட்டங்களிலும் கனமழை எதிர்பாருங்க. தென் மாவட்ட பகுதிகளிலும் கனமழை அதிகரிக்கும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்களில் அதிக அளவு நமக்கு மழை வாய்ப்புகள் எதிர்பாருங்க. ஏன்னா தென் மாவட்ட பகுதிகளும் அதிக கனமழை கிடைக்கும். மதுரை, திண்டுக்கல் போன்ற பகுதிகளெலாம் வெயில் ரொம்ப அதிகமாக பதிவாயிருந்தது. அதாவது கிட்டத்தட்ட நம்ம இந்த செப்டம்பரில் பார்த்தோம் 40 டிகிரி செல்சியஸ், அதுக்கப்புறம் 38 டிகிரி செல்சியஸ், ஒரு சில இடங்களில் நமக்கு 38 முதல் 40 டிகிரி செல்சியஸ் என தென் மாவட்டங்கள் முழுவதுமாகவே வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் வட தமிழ்நாடை விட தென் தமிழ்நாட்டில் அதிகமாகவே வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அதிகமாக பதிவானது.
ஆனால் இப்போ நமக்கு வந்து இப்பயும் நமக்கு வெப்பநிலை அதிகமாக தான் இருக்குது. ஆனால் அந்த மழை பொழிவை பற்றி தான் இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கோம். எந்த அளவிற்கு வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் அதிகமாக இருக்கோ அதை விட 2 மடங்கு மழை பொழிவு கொட்டி தீர்க்காமல் போகவே கூட முடியாது. ஏன்னா இந்த அக்டோபர் 10 வர்றதுக்குள்ளேயே நிறைய மாவட்டங்களில் மிக கனமழை அப்படிங்கிறது பதிவாகிறோம். தேதி குறிச்சிக்கோங்க, அக்டோபர் 10, 11 வர்றதுக்கு முன்னாடியே நிறைய மாவட்டங்கள் கனமுதல் மிக கனமழையை சந்திக்க போது பல பகுதிகளில் நமக்கு இடைவிடாத மழை பொழிவும் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். ஒரு சில மாவட்டங்களில் பகல் நேரங்களில் வாட்டி வரும் வெப்பநிலை குறைந்து கனமழையானது தீவிரமாக ஆரம்பிச்சிடும். அதனால சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல எங்களுக்கு வெயில் அதிகமாக இருக்குன்னு சொல்லி கவலைப்படாதீங்க. இது எல்லாமே இன்னும் ஒரு ஓரிரு நாட்கள்ல முடிவுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் கனமழை தான். எப்பப்பா இந்த மழை நிற்கும் அப்படின்னு சொல்ற அளவிற்கு கனமழையானது தீவிரமடையும் கடலோர மாவட்டங்கள்ல. வடகிழக்கு பருவமழை குறித்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. தேதிகள் நமக்கு ஏற்கனவே சொல்லிட்டோம். இந்த 18ஆம் தேதி போல இந்த வடகிழக்கு பருவமழையானது தொடங்க போதுங்க. வடகிழக்கு பருவமழைன்னா நமக்கு தெரியும், நம்முடைய பருவமழை வங்கக்கடல்ல இருந்து நிறைய தாழ்வு பகுதிகளானது உருவாகி தமிழ்நாட்டை நோக்கி நகரக்கூடும். தொடர்ச்சியாக இந்த அக்டோபர் 18ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக நிறைய தாழ்வு பகுதிகள் உருவாக ஆரம்பித்து தமிழ்நாட்டை நோக்கி நகரும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புகள் இருக்கு. ஆரம்பத்துல மழை மட்டும்தான், புயல் எதுவும் வராது, கவலைப்படாதீங்க. எடுத்த உடனே புயல் வருமான்னு கேட்டிருக்காங்க. எடுத்த உடனேனா புயல்லாம் கிடையாது. நவம்பர் 15 வரைக்கும் மழையாக தான் இருக்கும். அதுக்கப்புறமா தான் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த புயல் சின்னங்கள் நவம்பர் 20க்கு அப்புறம் புயல் சின்னங்கள்லாம் உருவாக நம்ம பார்க்க முடியும். அதுவும் ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இருக்கும். டிசம்பர் மாதத்துல வர்றது தீவிர புயலாக பார்க்கப்படுகிறது. நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க.